கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளை உங்களை யாவரையும் ரோம்ப ரோம்பது ஐந்தின்படியாக சர்வத்திற்கும் மேலான தேவனாகிய கத்தராகிய ஏசு கிறிஸ்தன் நாமத்தில் உங்களை வாழ்த்தி இந்த வார்த்தையை நேரத்திற்குள்ளாக உங்களை அழைக்கிறேன் இந்த வாரணம் எங்களுக்கு ஒரு கடினமான ஒரு வாரம் சென்ற திங்கட்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி எங்களுடைய தாயார் விஜிலா ஸ்டீஃபன் கத்தருக்குள்ளாக அடைந்தார்கள் ஆதலால் எங்களுடைய தகப்பன்னா ஸ்டீஃபன் சேனாதிபதிக்கு நீங்கள் அதிகமாக ஜபித்து கொள்ளுங்கள் ஆனாலும் இந்த ஓட்டத்தில் இன்னும் உற்சாகத்தோடு ஓடுவதற்கு ஒன்று மூலியம் செய்வதற்கு கத்தர் எங்களை ஒரு புது பலனால் நிற நிரப்பியிருக்கிறார் ஆதலால் இன்றைக்கு இந்த ஊழியத்திற்காகவும் நீங்கள் ஜபித்துக் கொள்ளுங்கள் கத்திரங்களோடு இருப்பாராக இன்றைக்கு ஏற்றார் போல ஒரு வசனத்தை நான் கொண்டு வந்திருக்கிறேன் ஏனென்றால் நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் முப்பத்தி ஓராம் வசனத்தில் எழுதப்பட்ட காரியங்களை வாசிப்போம் அநேக பெண்கள் குணசாலிகளாக இருந்ததுண்டு நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழுகிறான் சௌந்தர் வஞ்சனையானது அழகும் வீண் கத்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள் அவன் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள் அவளுடைய செய்கைகள் வாசல்களில் அவளை புகழ கடவது லூயா கண்களை மூடுவோமாக ஏசப்பா என்று இந்த வார்த்தையை நீர்தான் எங்களுக்கு போஷிக்க வேண்டும் எங்களை உற்சாகப்படுத்த வேண்டும் எங்களை உயிர்ப்பிக்க வேண்டும் ஏசுவின் நாமத்தில் மெயின் அப்பொழுது பாருங்க இது வெறுமனே ஒரு ஸ்திரீக்காக எழுதப்பட்டது போல காணப்படுகிறது ஆனால் ஒரு ஸ்திரீக்காக இல்லை ஒரு சபைக்காக ஏனென்றால் ஸ்திரீ என்பது ஒரு சபைக்கு ஒரு அடையாளம் ஒரு சபைக்காக கத்தர் இது எழுதுகிறார் கத்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே சபையே புகழப்படுவால் அது மட்டும் கிடையாது அப்படி செய்கிற சபைதான் பரலோகத்திற்கு வரும்பொழுது அந்த வாசல்களில் அந்த சபைக்கு அந்த ஸ்திரீக்கு ஒரு புகழ் புகலிடம் உண்டாகுமா ஹலே இந்த வசனங்கள் எல்லாமே என் தாயார் எழுதினது போல காணப்பட்டது தான் ஆனாலும் இது முழுமையாக ஒரு சபைக்காக எழுதப்பட்ட ஒரு காரியம் ஏனென்றால் கத்தர் அப்படிப்பட்ட புகழ் புகழ் உரைகளை கொண்டுதான் இன்றைக்கு பரலோக ராஜ்யத்தில் அவர் காத்து கொண்டிருக்கிறார் எப்படிப்பட்ட புகழ் உரைகள் என் பிரியமே என் ரூபவதி உன்னில் பழுதொன்றும் இல்லையே உன்னதமும் உத்தமமான ஊழியக்காரியே ஊழியக்காரனையே உண்மையில் என்னுடைய அதிகாரத்தை வைக்கிறேன் இதோ பரலோக ராஜ்யத்தில் பிரவேசி நீங்கள் ஆவியல் எளிமை உள்ளவர்களாக இருந்தீர்களா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளாக நீங்கள் பிரவேசிக்கலாம் நீதி நிமித்தமாக துன்பப்படுக்கப்படுத்தப்பட்ட பிள்ளைகளாக இருந்தீர்களா கண்டிப்பாக என்னுடைய ராஜ்யத்துக்குள்ளாக பிரவேசிங்கள் என்று அந்த வாசல்களில் கத்தரும் அவருடைய தூதர்களும் புகலிடம் கொடுக்குறதற்கு ஒரு ஒரு சபையாக ஒரு ஸ்திரீயாக நாம் காணப்பட வேண்டும் ஹலோ லூயா ஏன் இப்படிப்பட்ட புகழ் எப்படி இப்படிப்பட்ட துதிகள் ஆண்டோருடைய வாயிலிருந்து புறப்பட்டது ஏனென்றால் இன்றைக்கு சபையார் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுகிற சபைகளாக மாற வேண்டும் ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட சபைகள் அனைகர் இல்லை இன்றைக்கு யாருமே தேவனுடைய நீதியை தேவனுடைய ராஜ்யத்தை தேடுகிற சபைகளாக இல்லை ஆனால் அப்படி உண்மையாக தேவனுடைய ரீதியையும் அவருடைய ராஜ்யத்தையும் தேடுகிற சபைகள் தான் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படி என்றால் இந்த நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரத்துல அங்கு லெமுவேல் ராஜாக்கு அவருடைய தாயார் கொடுத்த அறிவுரை தான் இந்த முழு நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இப்பொழுது நாம் ஒரு உதாரணப்படுத்திக் கொள்வோம் இந்த லெமுவேல் ராஜா நீங்களும் நானும் இந்த சபையும் இன்றைக்கு என்கிற அந்த தாயார் இன்றைக்கு அறிவு என்கிற அந்த தாயார் நம்மளுக்கு கொடுக்கிற அறிவுரைகளை நாம் கேட்போமாக ஹலோ லூயா அதன்படியாக ஒன்றாம் வசனத்தில் பாருங்க அந்த லெமுவில் ராஜா தாயார் சொல்கிறார் ராஜாவாகிய எடுத்து கெடுத் கெடுத்த வசனங்கள் அவன் தாய் அவனுக்கு போதித்த உபதேசமாவது என் மகனே என் கற்பத்தின் குமாரனே என் பொருத்தனைகளின் புத்திரனே ஸ்திரீகளுக்கு உன் பலனையும் ராஜாக்களை கெடுக்கும் காரியங்களுக்கு உன் வழிகளையும் கொண்டாதே முதல் அறிவுரை பாருங்க ஸ்திரீகளுக்கு உன் பலனையும் ராஜாக்களுக்கு கொடுக்கும் காரியங்களை ராஜாக்களை கெடுக்கும் காரியங்களுக்கு உன் வழிகளே கொடாதே என்று அவர் சொல்கிறதை பார்க்கிறோம் இது ஒரு சபைக்காக எழுதப்பட்ட ஒரு காரியம் ஏனென்றால் இன்றைக்கு எல்லா சபையிலும் கவர்ச்சி தான் காணப்படுகிறது வார்த்தை இல்லை போதனை இல்லை தேவனுடைய ராஜத்துக்குரிய காரியங்கள் இல்லை தான் பாருங்கள் இந்த ஸ்திரீகள் என்பது ஒரு கவர்ச்சிக்கு ஒரு அடையாளம் ஸ்திரீகளுக்கு அப்படி என்றால் சபை என்கிற ஸ்திரீ இல்லை வெறும்னே நீங்கள் வந்து ஸ்திரீ என்கிற ஒரு அழகான காரியத்திற்கு உங்களுடைய பலனையும் ராஜாக்களை கெடுக்கும் காரியங்கள் அப்படி என்றால் அந்த கவர்ச்சி ராஜாக்களை கெடுக்கும் இப்படிப்பட்ட காரியங்கள் இப்படிப்பட்ட கவர்ச்சி இன்னைக்கு சபையில் தேவையில்லை என்று லெமுவேல் ராஜாவுடைய தாயார் இன்றைக்கு ஸ்திரீக்கு மட்டும் இல்லை லெமுவயலுக்கு மட்டும் இல்லை இன்னைக்கு சபையாரா இருக்கிற நமக்கும் ஒரு அறிவுரையை கொடுக்கிறார் வேலை இன்னைக்கு நிச்சயமாகவே கவர்ச்சி தேவையில்லை நீங்கள் பிரியமான பிள்ளையா இருந்தால் போதும் நீங்க பூரண ரூபவதியாக இருந்தால் போதும் ஆவியில் எளிமை உள்ளவர்களாக இருந்தால் போதும் சாந்த குணம் உள்ளவர்களாக இருந்தால் போதும் நீங்க எந்த அலங்காரமும் இல்லாமல் நீங்கள் அப்படியே ஒரு சாந்தமும் அமைதல் உள்ள ஒரு ஆவியில நீங்க நிலைத்திருந்தால் போதும் அந்த குணத்தை தான் கத்தர் எதிர்பார்க்கிறார் இப்படிப்பட்ட குணங்களை தான் ஒரு ஸ்திரீல இருந்து எதிர்பார்க்கிறார் இதுதான் தேவனுடைய பார்வையில விளையற பெற்ற ஒரு காரியமாக காணப்படுகிறது அதெல்லாம் இன்றைக்கு அருமையான சபையின் பிள்ளைங்களே இன்னைக்கு நம்மளுடைய சபைகள்ல எந்த ஒரு கவர்ச்சியும் தேவையே இல்லை முழுமையாக நீ ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து நீங்கள் ஒரு தாழ்மையோடும் மனஸ்தாபத்தோடும் ஒரு தாழ்மையான மனநிலையோடும் அழகான ஒரு எளிமையுள்ள ஒரு ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீயாக ஒரு சபையாக இருந்தால் மட்டுமே போதும் நீங்கள் பரலூர் ராகத்தில் பிரவேசிக்கும் பொழுது கத்தர் உங்களை புகழூரை உங்களுக்கு கொடுத்து உங்களை வரவழைக்கிற தேவனாக இருப்பார் அதன் பிறகு பாருங்க அதே தாயார் அந்த நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று நாலாம் வசனம் ஐந்தாம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார் பாருங்க திராட்சரசம் குடிப்பது ராஜாக்களுக்கு தகுதியல்ல லெமுவலே இது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல மதுபான பிரபுகளுக்கும் தகுதி அல்ல மதுபான பணியினால் அவர்கள் நியாயப்பிரமாணத்தை மறந்து சிறுமைப்படுகிறவர்களுடைய நியாயத்தை அவர்கள் புரட்டுவார்கள் என்று ஒரு அறிவுரை கொடுக்கிறார் அப்படி என்றால் இந்த லெமுவல் ராஜா ஒருவேளை ஒரு கெ கெட்ட பழக்கம் இருந்திருக்கலாம் அது என்ன என்றால் குடிப்பழக்கம் இன்னைக்கு இந்த குடிப்பழக்கம் வந்து உங்களுடைய ஆவிக்குரிய ஆத்மாவை மட்டும் கிடையாது இன்னைக்கு உங்களுடைய பூமிக்குரிய ஆவியும் கெடுக்கிற ஒரு காரியமாக இருக்கிறது இது வேறு எதற்கும் அடையாளம் இல்லை சபையை நோக்கி அவர் கூறும் இந்த குடி என்பது இந்த திராட்ச ரசம் என்பது முழுமையாக வேசித்தனமாகிய அந்த மதுவால் பூமியின் குடிகளை வெறி கொண்டு குடித்து கொண்டிருக்கிற அந்த மகா வேசியான பாபிலோனை குறித்து எழுதப்பட்ட ஒரு காரியம் வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழு ஒன்றில் அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது இன்றைக்கு நிஜமாக பாருங்க திரளான தண்ணீர்களின் மேல் உட்கார்ந்த ஒரு மகாவேசியான ஒரு பாபிலோன் ராணி அங்கு உட்கார்ந்து கொண்டிருக்கிறாள் அவள் வேசித்தனம் பண்ணி இன்றைக்கு இருக்கிற எல்லா பரிசுத்த வான்களையும் இந்த பூமியின் மதுவினால் இன்றைக்கு இன்றைக்கு சபைகளும் அப்படிதான் இருக்கிறது இந்த மகாவேசி பாபிலோன் இன்றைக்கு எல்லா சபைகளையும் இப்படிப்பட்ட இந்த பூமியின் திராட்சரசத்தை குடிக்க வைத்து வெறி கொண்டு கொள்கிற அளவு இருக்குது அவள் நிஜமாகவே தள்ளிவிட்டால் இழந்து விடாதீங்க நம்மளுடைய இப்படிப்பட்ட போதனையிலிருந்து நாம் விடுவிக்கப்பட்ட சபையாக இருக்க வேண்டும் லூயா அதனால தான் பாருங்க இன்னொரு அறிவுரை அடுத்து ஆறாம் சொல்கிறாள் பாருங்க மடிந்து போகிறவனுக்கு மதுபான தெரியும் அப்படி என்றால் ஒரு பலத்த போஜனம் அப்படி என்றால் ரட்சிப்பு மனம் கசந்தவர்களுக்கு ரசத்தையும் கொடுங்கள் என்று சொன்னால் ஒரு ஒரு அடையாளம் பாருங்க சங்கீதம் நூத்தி நாலு பதினைந்துல தாவித சொல்கிறார் மனுஷனுடைய மகிழ்ச்சியான திராட்ச ரசத்தையும் அவனுக்கு முகக்கலையை உண்டு பண்ணும் எண்ணெயையும் மனுஷனுடைய இதையத்தை ஆதரிக்கும் ஆகாரத்தையும் விளைவிக்கிறார் யார் விளைவிக்கிறார் கத்தரை விளைவிக்கிறார் அப்படி என்றால் மனுஷனுடைய இருதயத்திற்கு மகிழ்ச்சியாகும் திராட்ச ரசம் என்றால் ரட்சிப்பு அவருடைய ரத்தத்தை சிந்தி ஒரு புது உடன்படிக்கை செய்து உங்களை தான் அடையாளம் அவனுடைய முகக்கலையை உண்டு பண்ணும் எண்ணையையும் அப்படி என்றால் உங்கள் மேல் அவருடைய பரிசுத்தாவியை ஊற்றி அவருடைய ஆவின் அபிஷேகத்தினால் எண்ணையினால் உங்களை அபிஷேகித்தாரே அதற்கு தான் அடையாளம் அது மட்டும் இல்ல மனுஷனுடைய ஹிருதயத்தை ஆதரிக்கும் ஆகாரம் வளம் உள்ள ஆகாரம் போதனைகள் இன்றைக்கு பால் குடிக்கிற ஆகாரம் இல்லை இப்படிப்பட்ட காரியங்களை கத்தரை விளைக்கிறாராம் அதுதான் லெமல் ராஜாவுடைய தாயார் அங்க மடிந்து போகிறவனுக்கு மதுவனத்தையும் மனம் கசந்தவர்களுக்கு ரசத்தையும் கொடுங்கள் அவன் குடித்து தன் குறைவை மறந்து தன் வருத்தத்தை அப்புறம் நினையாதிருக்கட்டும் அப்படி என்றால் முழுமையாக கத்தருடைய ரட்சிப்பையும் கத்தருடைய ஆவியின் அபிஷேகத்தையும் மட்டும் போதியுங்கள் கண்டிப்பாக கத்தர் அவனுடைய எல்லா இக்கெட்டுகளிலும் இருந்து நீக்கி அவனுடைய வருத்தத்தை நீக்கி விடுவாராம் அதன் பிறகு பாருங்க எட்டாம் வசனம் ஒன்பதாம் வசனத்துல அந்த லெம்பியல் ராஜோடைய தாயார் சொல்கிற ஒரு காரியம் ஊமையானவனுக்கும் திக்கற்றவர்களோருடைய நீ நியாயத்துக்கும் உன் வாயை திற என் உன் வாயை திறந்து நீதியா நியாயம் தீர்த்து சிறுமையையும் எளிமையானவனுக்கு நியாயம் செய் லூயா இது முழுவதுமாக என் தெய்வ நீதியை நடப்பிக்க வேண்டும் என்ற ஒரு கற்பனை சபைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது தேவனுடைய தேவனுடைய அவருடைய நீதியும் தேட வேண்டும் இது முழுவதுமாக இயேசு கிறிஸ்து கொடுத்த கற்பனையும் இதுதான் அதனால்தான் பாருங்க இது முற்றிலுமாக ஒரு அறிவுரை போல லெமுவேல் ராஜாவுடைய தாயார் கொடுத்து விட்டு ஒரே ஒரு காரியத்தை மட்டும் பாருங்க ஒரு நிபந்தனையாக வைக்கிறாள் அது என்னதென்றால் என்றால் பத்தாம் வசனத்துல பாருங்க குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார் அப்படி என்றால் நீ லெமுவேல் ராஜா ஒரு குணசாலியான ஒரு ஸ்திரீ ஒரு குணசாலியான ஒரு சபையை நீ கண்டுபிடிக்க வேண்டும் நீங்க ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களே இன்னைக்கு ஒருவேளை பாரம்பரியத்தின்படியாக நீங்கள் ஐம்பது வயது வருடம் நூறு வருடம் என்று ஒரு சபையில் நீங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கலாம் ஆனால் இன்றைக்கு உண்மையாகவே தேவன் தலை ஏசு கிறிஸ்து தலைவர் இல்லாத சபை சபை அல்ல இன்னைக்கு ஏசு கிறிஸ்து தான் உண்மையான சக தலைவராக இருக்க வேண்டும் அவர்தான் உங்களுடைய சபையின் புருஷராக இருக்க வேண்டும் அப்பொழுதுதான் நீங்கள் ஸ்திரீயாக இருக்க முடியும் நீங்கள் அப்போதான் குணசாலியான ஸ்திரீயாக இருக்க முடியும் ஒரு குணசாலியான ஸ்திரீக்கு ஒரே ஒரு புருஷன் தான் இருக்க முடியும் இரண்டு புருஷன் இருக்க முடியாது மூன்று புருஷன் இருக்க முடியாது ஒரு குணசாலியான ஸ்திரீக்கு கவர்ச்சி இருக்க வேண்டாம் ஒரு மனத்தாழ்மையுள்ள ஒரு சாந்தம் உள்ள ஒரு ஆவி இருந்தால் மட்டுமே போதும் அப்படி என்றால் இன்றைக்கு நாம் குணசாலியா ஸ்திரீயாக இருக்க வேண்டும் என்றால் நம்மளுடைய புருஷர் யார் என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் கவனமாக கேளுங்க உங்க புருஷர் யார் உங்களுடைய புருஷர் யார் ஏசையுல பாருங்க பிதாவாகிய தேவன் சொல்கிறார் உன் சிருஷ்டிகரே உன் நாயகர் யார் அந்த உலகத்தை சிருஷ்டார் சிருஷ்டித்தார் இந்த பிதாவாகிய தேவன் வார்த்தையை கொண்டு சிருஷ்டித்தார் அவர் தான் உங்களுடைய நாயகர் அப்படி என்றால் அவர் தான் உங்களுடைய புருஷர் ஓசியார் ரெண்டு பத்தொன்பதுல சொல்லப்பட்டு பாருங்க நித்திய விவாகத்துக்கென்று உன்னை நான் நியமித்துக் கொள்வேன் அப்படி என்றால் யார் இந்த பிதாவாகிய தேவன் தான் சொல்கிறார் நான் தான் உன்னுடைய புருஷர் நான் தான் உன்னுடைய நித்திய விவாகத்துக்கு என்று உன்னை நியமித்துக் கொள்ளுகிறேன் என்று சொல்கிறார் இறைமையா மூன்று பதினாலுல பாருங்க நான் தான் உங்களுடைய நாயகர் என்று அங்க பிதாவாகிய தேவன் சொல்கிறார் எரேமியா முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டுலயும் பாருங்க நான் அவர்களை நாயகா நாயகராய் இருந்தும் அவர்கள் பாவம் செய்த செய்தார்கள் என்று அங்க பிதாவாகிய தேவன் தான் சொல்கிறார் அப்படி என்றால் இன்றைக்கு அருமையான கிறிஸ்தவர்களே வேதத்தை வாசிக்கிற கிறிஸ்தவர்களே யார் உங்களுடைய புருஷர் பிதாவாகிய தேவன் தானே ஆனால் இங்க தான் பாருங்க பவுல் ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போடுறாரு பாருங்க அந்த ரெண்டு குருந்தியர் பதினொன்று இரண்டுல பாருங்க அந்த கொருந்து பட்டின சபைக்கு பவுல் சொல்லுகிற காரியம் என்னதென்றால் ஏனென்றால் இந்த பவுல் முழுமையாக இந்த நியாய பிரமாணங்களை கடைபிடித்தவன் ஒரு உண்மையான யூதனாக இருந்தவன் எந்த ஒரு குறையும் இல்லாதவன் ஆனால் இயேசு கிறிஸ்தவனுக்கு வெளி பட்டு அவனை முழுமையாக ரட்சித்து என்னை துன்பப்படுத்துகிற ஏசு நான் என்று அவனுக்கு பேர் சொல்லி அழைத்த அந்த தேவன் அவன் அறிந்து கொண்ட பின்புதான் அவன் பாருங்க அந்த சபைக்கு சொல்கிறான் பாருங்க நான் உங்களை கற்புள்ள கணிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஹலோ லூயா யாருங்க உங்களுடைய புருஷர் யார் உங்க புருஷர் அப்போ பிதாவாகிய தேவன்தான் அந்த பிதாவாகிய மாம்சத்தில் வெளிப்பட்டிருக்கிறார் இப்பொழுது கிறிஸ்துவாக இருக்கிறார் அவர் தான் உங்களுக்கு இருக்க வேண்டிய ஒரே புருஷன் அந்த ஒரே புருஷனாக இருந்தால்தான் நீங்க குணசாலியான ஸ்திரீயாக நீங்கள் மாற முடியும் அப்படி இருந்தால்தான் நீங்கள் பரலோக ராஜ்யத்திற்கு நீங்கள் கடந்து செல்லும் பொழுது நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று மூன்றின் படியாக அங்கே தேவன் பார்த்து எப்படி இருப்பாரா அவர்களுடைய செய்களை வாசல்களை அவளை புகழ கடவுது அந்த வாசல்களிலிருந்து கத்தரே உங்களை புகழ்வாரா இப்படிப்பட்ட ஒரு புகழுக்குள்ளாக கடந்து வாருங்கள் அருமையான கிறிஸ்துவ பிள்ளைகளே உங்களுக்கு ஒரே புருஷர் ஏசு கிறிஸ்து தான் அந்த ஏசு கிறிஸ்து தலைவராக இருக்கிற சபைக்கு ஓடி வாருங்கள் உங்களை காத்து கொள்ளுங்கள் ඒසක්‍ර ස්ොනාමතල් ආමෙන් කතරුම යසිිරවදි පරා.